Hi friends, Assalamu alaikum. Welcome back to Daily Cup of Life YouTube channel. இன்றைக்கி நாங்கள் பர்ஃபெக்டான தோசை பெட்டர் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போமா? சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் கேட்டிருந்தீங்க நான் எப்படி தோசை பெட்டர் செய்கிறேன்னு சொல்லி. ஸோ அதுக்கு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இதை காட்டுறதுக்கு வந்தேன். வாங்க நாங்கள் இப்போ ஒரு பர்ஃபெக்டான தோசை பெட்டர் செஞ்சுக்கொள்வோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி உளுந்து உரத்தால் ஹாஃப் கப் எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய கடாய் எடுத்து அதுக்கு நான் இதை போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ரைஸ் அப்படின்டா ஸ்ரீலங்காவில் புழுங்கல் அரிசின்னுவாங்க, பச்சை அரிசின்னுவாங்க, என்னமாலும் ஒரு ரைஸ் அதை எடுத்து அதுலேயும் டூ கப்ஸ் எடுத்துக்கிறேன். அதையும் நான் இதுக்கு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்தியாவில் ரேஷன் அரிசின்னு சொல்லுவாங்க இதுக்கு. எதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வேண்டிய மாதிரி சம்பா ரைஸும் கூட போடலும். சம்பா ரைஸ் போட்டாலும் தோசை நல்லா சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி இந்த ரைஸ் தான் எடுக்கிறேன். இதுக்கு பச்சை அரிசின்னு சொல்லுவாங்க, புழுங்கல் அரிசின்னு சொல்லுவாங்க. இதில் நான் டூ கப்ஸ் எடுத்துக்கிறேன். இப்போ உளுந்து வந்து ஹாஃப் கப்புக்கு இந்த ரைஸ் வந்து டூ கப்ஸ் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இது நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி நான் இதுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன், ஃபெனுக்ரிக் சீட்ஸ். இப்போ அதையும் ஆட் பண்ணி இதுக்கு ஒரு நல்ல ஒரு த்ரீ கப்ஸ் மாதிரி வாட்டர் ஆட் பண்ணி எப்படியும் ஒரு மோர் தேன் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மாதிரி நல்லாவே நாங்கள் சோக் பண்ணிக்கொள்ளணும். ஏன்னா இதுக்கு நாங்கள் ரைஸ் ஆட் பண்ணிக்கிறோம். எப்படியுமே உளுந்து வந்து டக்குன்னு அது இந்த ஊறிடும். ஆனால் பட் அந்த ரைஸ் வந்து லேட் ஆகும். ஸோ அதனால் எப்படியுமே ஒரு எப்படியும் ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் மாதிரி நல்லாவே அப்படியே ஊறட்டும். இப்போ இது நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ ஒரு நைட் ஒரு செவன் ஓ கிளாக் மாதிரிக்கும் அந்த டைமுக்கு தான் நான் எப்படியுமே கிரைண்ட் பண்ணுவேன். ஸோ நாங்கள் இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கொள்வோம். மிச்சம் வாட்டர் ஆட் பண்ணாமல் கணக்காக வாட்டர் ஆட் பண்ணி தான் கிரைண்ட் பண்ணணும். அப்போ தான் இது ஃபைன் பேஸ்ட்டாக வரும். நாங்கள் கிரைண்ட் பண்ணக்குள்ள வாட்டர் நிறைய ஆட் பண்ணினா எங்களுக்கு ஃபைன் பேஸ்ட் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட் வந்து வைக்கணும். இதுக்கு நான் இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறேன். என்னண்டா ரைஸ் ஒன் கப் குக் பண்ணின்னு ரைஸ் இதுக்கு ஆட் பண்ணால் தோசை வந்து நல்லா மெதுவாக வரும். ஸோ நான் அதையும் இதுக்கு ஆட் பண்ணி கொடுறேன். கட்டாயமாக நீங்கள் ரைஸ் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணக்குள்ளே கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்பலாட்டி பிளெண்டர் கப் வந்து டேமேஜ் ஆகிடும். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இதுக்கே நான் டூ கப்ஸ் மைதா ஆட் பண்ணிக்கொள்கிறேன். மைதா ஆட் பண்ணினா தோசை வந்து கொஞ்சம் நேரம் செஞ்சு வச்சு லேட்டாகி சாப்பிட்டா கூட நல்லா சாஃப்டாகிக்கும். இது நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஒரு அளவு கொஞ்சம் திக்காக தான் இது வைக்கணும். நல்லா லூஸாக மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணினா தோசை வந்து சரியாக வராது. மற்றது இதை டெஃபினட்டாக நாங்கள் கையாலேயே தான் ஹேண்ட்ஸ் யூஸ் பண்ணியே தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னு சொன்னால் இல்லாட்டி இது புளிக்காது. நாங்கள் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணினோம்னு சொன்னால் சரியாக புளிக்காது. ஸோ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். அந்த கன்சிஸ்டன்சி கணக்காக வரணும். அப்போ தான் தோசை வந்து கணக்காக நாங்கள் சுடப்போக்குள்ள நல்லா வரும்.
ஆக்சுவலாக நான் இந்த செய்கிற பெட்டர் வந்து எங்களோட உம்மா எனக்கு சொல்லி தந்தது. அவங்க வந்து தோசை செய்கிறதுல சூப்பர் எக்ஸ்பர்ட். ஸோ அவங்கள்ட்ட பலவினை தான். இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். இப்போ நான் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். இந்த திக்னஸ் நல்லாவே திக்னஸ் வைக்கணும். அப்போ தான் மார்னிங் வந்து இது நல்லாவே புளிச்சு வந்த பிறகு எங்களுக்கு இது திக்குடன்னு சொன்னால் கொஞ்சமாக எங்களுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கொள்ளலும். ஸோ நாங்கள் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மார்னிங் எடுப்போம். இப்போ வந்து நான் மார்னிங் தான் இது எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊறி அப்படியே நல்லா புளிச்சு முக்கால் சட்டிக்கு வந்துக்குது. இப்போ இதை நாங்கள் அப்படியே நல்லா மெதுவாக இந்த ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். மிக்ஸ் பண்ண போகலே எங்களுக்கு விளங்கும் இது சரியான திக்குண்டு. அப்படி விளங்கிச்சுண்டா ஒரு ஹாஃப் கப் மாதிரி வாட்டர் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா தோசை பெட்டர் மிச்சமே தண்ணியாக வச்சுட்டா தோசை சரி வரவே மாட்டுச்சு. இந்த பெட்டருக்கு வந்து நான் ஒரு ஹாஃப் கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கொண்டேன். இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நான் வந்து தோசைக்கு வந்து மார்னிங் தான் சால்ட் சேர்ப்பேன், நான் நைட்டில் சால்ட் சேர்க்க மாட்டேன். ஸோ இப்போ மார்னிங் நான் வந்து இப்போ இதுக்கு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். எப்பயுமே தோசைக்கு சால்ட் போடக்கூட ஒரு லெஸ் அமௌண்ட்டாகவே குறைச்சி போடுங்க. ஏன்னு சொன்னால் தோசைக்கு வந்து சுருக்கன்னு சால்ட் கூடிரும். பாருங்கள், இப்போ இந்த பதத்துக்கு வரணும். இப்போ நாங்கள் தோசை செஞ்சுக்கொள்வோம். பேன் நல்லாவே ஹீட் ஆகணும். நல்லாவே பேன் ஹீட் ஆகின பிறகு நாங்கள் தோசை பேட்டரை ஆட் பண்ணி நல்லாவே இப்படி ரவுண்ட் சுற்றி கொள்ளணும். தோசை வந்து நல்லா தின்னாகவும் நல்லா பெருசாகவும் வரணும். அப்போ தான் அது கிறிஸ்பி ஆயிக்கும். தின்ன வைக்கிற மட்டும் தான் கிறிஸ்பி ஆயிக்கும். தோசையை ஊற்றிட்டு ஒரு கப்புக்கு கீ கொஞ்சம் எடுத்து அதை நல்லா மெல்ட் பண்ணி அதில் ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் அதுக்கு மேலால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தோசையோட ஸ்மெல்லும் அந்த தோசை நல்லா முருவி வரும். ஸோ ஓகே, இந்த தோசை நல்லாவே முருவி வந்திக்குது. இப்போ நான் தோசையை எடுத்துக்கொள்கிறேன். எப்போவுமே எங்களோட வீட்டில் தோசை செஞ்சால் சூப்பர் கொண்டாட்டம் தான். ஃபர்ஸ்ட்டில் கீ தோசை தான், அதை பொறுத்தா மற்ற எல்லாமே. ஸோ வந்து இப்போ இந்த தோசை ரெடி ஆகிடுச்சு. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இந்த தோசை இங்கே பாருங்கள், பிச்சை போக்குள்ள சும்மா நைஸாக பிஞ்சு படும், அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திக்கும். சூப்பராக வந்திக்குது இந்த தோசை. நான் இன்றைக்கி தோசைக்கு வெஜிடபிள் மிக்ஸ் sambar உம் அதே மாதிரி ஒரு துவையலும் தான் அரைச்சி கொண்டேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட தோசை பெட்டர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிக்குதா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் என்னமாலும் ரெசிபிஸ் வேண்டாம் அதே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே நான் இன்ஷால்லா செஞ்சு காட்டுவேன். என் தோசை பெட்டர் ரெசிபி மாதிரி உங்களுக்கு இன்னும் இன்னும் என் சேனலில் இருக்கிற ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் டெய்லி கப் ஆஃப் லைஃப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கனையும் டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ஹோம்மேட் ரெசிபி வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் have a nice day friends.